இன்று ஒரு அற்புதமான ஆன்மீக மாற்றத்தை பற்றி பேசப் போகிறோம். கடவுளில்லா சமய நிலை, கஃபேக்கள், கலை மற்றும் நீண்ட கால கத்தோலிக்க மரபு ஆகியவற்றிற்கு பெயர் பெற்ற ஒரு நாட்டில் இப்போதுதான் பிரான்சில் ஒரு அமைதியான ஆனால் சக்தி வாய்ந்த ஆன்மீக மாற்றம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் நம்ப முடியுமா? பத்து நாட்களுக்கு ஒரு முறை ஒரு புதிய சுவிசேஷ தேவாலயம் தன் கதவுகளை திறக்கிறது. வருடத்திற்கு மொத்தம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பது புதிய சபைகள். சில சமயங்களில் உந்துவிசை காரணமாக வாரத்திற்கு ஒன்று என்று கூட தோன்றும். இது வெறும் பரபரப்பு அல்ல. இது நீண்ட காலமாக மதச்சார்பின்மை, மாநில சமயச்சார்பின்மை மற்றும் வீழ்ச்சியடைந்து வரும் பாரம்பரிய நம்பிக்கை ஆகியவற்றால் வரையறுக்கப்பட்ட ஒரு நாட்டின் குறிப்பிடத்தக்க உருமாற்றமாகும். இன்று இந்த முழு நிகழ்வையும் படிப்படியாக விளக்கப் போகிறேன். சுவிசேஷ தேவாலயங்களின் வெடித்துச் சிதறும் ஆனால் நுணுக்கமான வளர்ச்சி, கத்தோலிக்க தேவாலயங்கள் ஏன் காலியாகின்றன, அமெரிக்க சுவிசேஷத்தின் ஆழமான தாக்கம் மற்றும் இவை எவ்வாறு பரந்த உலகளாவிய மாற்றங்களுடன் இணைக்கப்படுகின்றன என்பதை பார்ப்போம். இளைய தலைமுறையினர் உள்ளிட்ட ஜென்சி மன அமைதியை தேடுகிறார்கள். சில நேரங்களில் சைக்கடெலிக்ஸ் அல்லது மாற்று பாதைகளை நோக்கி திரும்புகிறார்கள். நம்பிக்கை விருப்பங்கள் உருமாற்றமடையும் போது கூட. சமீபத்திய புள்ளி விவரங்கள், வரலாற்று சூழல் மற்றும் உண்மையான போக்குகளிலிருந்து நான் எடுத்து காட்டுகிறேன். இந்த கதைக்கு பிரான்சை தாண்டி தொலைவிலான தாக்கங்கள் உள்ளன. பன்முக கலாச்சார இடங்களான சிங்கப்பூர் அல்லது ஆன்மீக இயக்கங்கள் மாறிக்கொண்டிருக்கும் உலகளாவிய நகரங்களை பற்றி சிந்தியுங்கள். முதலில் பிரான்சில் சுவிசேஷ தேவாலயங்களின் குறிப்பிடத்தக்க வளர்ச்சியை பற்றி பேசலாம். இயேசுவின் மீதான தனிப்பட்ட நம்பிக்கை, பைபிள் மைய கற்பித்தல், செயலில் உள்ள சுவிசேஷம் மற்றும் சித்து மற்றும் சமகால வழிபாடு போன்ற கரிசமான உறுப்புகளை வலியுறுத்தும் சுவிசேஷ கிறிஸ்தவம் இருபதாம் நூற்றாண்டின் நடுப்பகுதியில் இருந்து ஓரங்களில் இருந்து துடிப்பானதாக மாறியுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டில் பிரான்சில் சுமார் ஐம்பது ஆயிரம் வழக்கமான சுவிசேஷ பின்பற்றுபவர்கள் மட்டுமே இருந்தனர். இன்றைய தினம் மதிப்பீடுகள் இந்த எண்ணிக்கையை சுமார் எழுபத்தி ஐம்பத்தாயிரம் முதல் ஒன்று மில்லியன் வழக்கமான பங்கேற்பாளர்கள் என்று கூறுகின்றன. இது பிரான்சின் அறுபத்தி எட்டு மில்லியன் மக்களில் சுமார் ஒன்று சதவீதமாகும். இது இருபத்தி ஐந்து ஆண்டுகளில் பதினைந்து மடங்கு அதிகரிப்பு ஆகும். சமீபத்திய தசாப்தங்கள் வருடாந்திர சராசரியாக நாலு சதவீத வளர்ச்சி விகிதத்தை காட்டுகின்றன. சுவிசேஷ வழிபாட்டு தலங்களின் எண்ணிக்கை வியத்தகு முறையில் உயர்ந்துள்ளது. சமீபத்திய ஆண்டுகளில் சுமார் இரண்டாயிரமிருந்து மூணாயிரக்கும் மேல் உயர்ந்துள்ளது. சில ஆதாரங்கள் தொடர்ந்து முடுக்கத்தை குறிப்பிடுகின்றன. பிரெஞ்சு சுவிசேஷத்தின் தேசிய கவுன்சிலின் கூற்றுப்படி இந்த குழுக்களில் சுமார் மூன்றில் இரண்டு பங்கு முதல் எழுபது சதவீதத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் இந்த அமைப்பு முப்பத்தி இரண்டு பிரிவுகள் மற்றும் பாராசர்ச் அமைப்புகளை உள்ளடக்கியது. ஒவ்வொரு பத்து நாட்களுக்கும் ஒரு புதிய சுவிசேஷ தேவாலயம் தனது கதவுகளை திறக்கிறது. அதாவது வருடத்திற்கு முப்பத்தைந்து நாற்பது புதிய தேவாலயங்கள். இவை பெரும்பாலும் சிறிய அளவில் தொடங்குகின்றன. வீடுகளில், சமூக மையங்களில் அல்லது வாடகை இடங்களில் தொடங்கி பின்னர் முறையான சபைகளாக வளர்கின்றன.
இந்த வகையான தேவாலய நடவடிக்கைகளில் பிரான்ஸ் உண்மையில் ஐரோப்பாவை வழிநடத்துகிறது. ஒரு வலுவான ஆன்மீக இனப்பெருக்க விகிதத்தை கொண்டுள்ளது. அங்கு நிறுவப்பட்ட தேவாலயங்கள் மகள் சபைகளை செயலில் நடவடிக்கை எடுக்கின்றன. பென்டகோஸ்டல் மற்றும் கரிசமான குழுக்கள் இந்த உந்து விசையின் பெரும்பகுதியை இயக்குகின்றன. ஆற்றல் மிக்க வழிபாடு, ஆன்மீக வரங்கள் மற்றும் தனிப்பட்ட சாட்சியங்கள் மூலம் அவை கவர்ச்சியாக உள்ளன. ஏன் இந்த வளர்ச்சி? சுமார் நாற்பது சதவீதம் பங்கேற்பாளர்கள் அல்லாத சுவிசேஷ பின்னணிகளிலிருந்து வருகின்றனர். முன்னாள் கத்தோலிக்கர்கள், கடவுளற்றவாதிகள், மதம் மாறிய சில முஸ்லிம்கள் அல்லது யூதர்கள் கூட. குடியேற்றம் மிகப்பெரியது. ஆப்பிரிக்கா, ஆசியா மற்றும் லத்தீன் அமெரிக்காவிலிருந்து வரும் புதியவர்கள் துடிப்பான சுவிசேஷ பாரம்பரியங்களை கொண்டு வருகின்றனர். பன்முக நகர்ப்புற பகுதிகளில் வளரும் இன குறிப்பிட்ட தேவாலயங்களை உருவாக்குகின்றனர். சேவைகள் சமூகம், பொருத்தமான கற்பித்தல் மற்றும் நவீன இசை ஆகியவற்றில் கவனம் செலுத்துகின்றன. இது இளைஞர்கள் மற்றும் தனிமைப்படுத்தப்பட்ட மதச்சார்பற்ற சமூகத்தில் அர்த்தத்தை தேடுபவர்களை ஈர்க்கிறது. பெரிய உதாரணங்களில் எம்எல்கே கிரெட்டையில் உள்ள தேவாலயம் அடங்கும். இது வாராந்திரமாக எண்டாயிரத்து ஐநூறு வழிபாட்டாளர்களை ஈர்க்கிறது. அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் பிரான்ஸ் நாடு முழுவதும் ஒரே நேரத்தில் கிட்டத்தட்ட தொன்பது சுவிசேஷ கூட்டங்களை கண்டது. போர்டியோவில் ஒரு மாபெரும் நிகழ்வு அளவை முன்னிலைப்படுத்தியது. சவால்கள் உள்ளன. ஊடகங்கள் சில நேரங்களில் சுவிசேஷத்தை தீவிரமாக சித்தரிக்கின்றன. மேலும் அங்கொன்றும் இங்கொன்றும் ஊழல் சம்பவங்கள் உள்ளன. ஆனால் போக்கு இரண்டாயிரத்தி ஒன்பதுக்குள் நூத்தி ஆயிரத்தி ஐநூறு தேவாலயங்களை சுட்டிக்காட்டுகிறது. இது பெரும்பாலும் ஒரு அமைதியான புரட்சி அல்லது அமைதியான திடீர் எழுச்சி என்று அழைக்கப்படுகிறது. மதம் லைசிட்டியின் கீழ் தனிப்பட்ட முறையில் இருக்கும் ஒரு நாட்டில் இது நிகழ்கிறது. இப்போது தீவிரமான மாறுபாட்டை பார்ப்போம். கத்தோலிக்க தேவாலயங்கள் ஏன் காலியாகின்றன என்பதன் வரலாற்று மற்றும் நவீன காரணிகள். பிரான்ஸ் முன்பு தேவாலயத்தின் மூத்த மகள் என்று அறியப்பட்டது. கத்தோலிக்கம் தேசிய அடையாளத்தில் நெய்யப்பட்டது. ஆனால் இன்று வரலாற்று கட்டிடங்கள் பயன்படுத்தப்படாமல் நிற்கின்றன. சில அருங்காட்சியகங்களாக அல்லது நிகழ்வு இடங்களாக மறுபயன்பாட்டுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளன. ஞாயிற்றுக்கிழமை வழிபாட்டில் கலந்து கொள்வது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் சுமார் இருபத்தைந்து சதவீதத்திலிருந்து இப்போது வெறும் இரண்டு முதல் ஐந்து சதவீதமாக வீழ்ச்சியடைந்துள்ளது. சுமார் பத்தாயிரம் செயலில் உள்ள தொ பாரிஷஸ் பார்களில் வெறும் ரெண்டு மில்லியன் வழக்கமான பக்தர்கள் மட்டுமே உள்ளனர். இது நாற்பதாயிரம்க்கும் மேற்பட்ட தேவாலயங்கள் மற்றும் கபேல்களின் வரலாற்று உச்சங்களிலிருந்து குறைந்துள்ளது. நாற்பது எண்பது சதவீத பிரெஞ்சு மக்கள் இன்னும் தங்களை கத்தோலிக்கர்களாக அடையாளப்படுத்திக் கொண்டாலும் இது பெரும்பாலும் கலாச்சார ரீதியானது, பயிற்சி ரீதியானது அல்ல. ஞானஸ்நானம், திருமணங்கள் மற்றும் இறுதி சடங்குகள் அனைத்தும் கடுமையாக குறைந்துள்ளன. வேர்கள் ஆழமாக செல்கின்றன. ஆயிரத்தி இருபத்தி எண்ணூத்தி ஒன்பது பிரெஞ்சு புரட்சி தேவாலய சொத்துக்களை பறிமுதல் செய்தது, பாதிரியார்களை தூக்கிலிட்டது மற்றும் மதவாத எதிர்ப்பை ஊக்குவித்தது. சமயச் சார்பின்மையின் விதைகளை நடப்பட்டன.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து சட்டம் முறையாக தேவாலயத்தையும் மாநிலத்தையும் பிரித்தது. பொது பள்ளிகளில் மத சின்னங்களை தடை செய்தது. லைசிட்டியை வலுப்படுத்தியது. இரண்டாம் உலகப் போருக்கு பின் விரைவான நவீனமயமாக்கல், நகரமயமாக்கல், பொருளாதார வளர்ச்சி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளின் கலாச்சார மாற்றங்கள் ஆகியவை பாரம்பரியத்தை விட மதச்சார்பற்ற வாழ்க்கை முறைகளை முன்னுரிமைப்படுத்தின. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் வத்திகான் ரதை சீர்திருத்தங்கள் நவீனமயமாக்குவதை நோக்கமாக கொண்டிருந்தன. ஆனால் சில நேரங்களில் குழப்பம் அல்லது சிலருக்கு ஈர்ப்பு இழப்பை ஏற்படுத்தியது. குருக்கள் ஊழல்கள், பலவீனமான தோ பாரிஷஸ் பார் வாழ்க்கை மற்றும் அரித்த நம்பிக்கை ஆகியவற்றை சேர்க்கவும். கத்தோலிக்கத்தின் பிடி ஏன் பலவீனம் அடைந்துள்ளது என்பதை நீங்கள் காண்கிறீர்கள். தனிமைப்படுத்தல், பகுத்தறிவு மற்றும் மாற்று ஆன்மீகத்திலிருந்து போட்டி ஆகியவற்றின் பரந்த மேற்கத்திய போக்குகள் காலித்தன்மையை துரிதப்படுத்தியுள்ளன. ஆனால் அடிவானத்தில் நம்பிக்கை உள்ளது. ஒரு அமைதியான புத்துயிர் எழுச்சி எழுந்து வருகிறது, குறிப்பாக இளைஞர்களிடையே. பெரியவர்களின் ஞான ஸ்நானங்கள் ஈஸ்டர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஒரு சாதனையை எட்டியது. பபத்து நான்கு எண்பத்தி நான்கும் மேற்பட்ட வயது வந்தோர் மதம் மாறியவர்கள். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நாற்பத்தைந்து சதவீத தாண்டுதலாகும். இளைஞர்களையும் சேர்த்தால் மொத்தம் சுமார் பதினேழாயிரத்தி எட்நூறு ஞான ஸ்நானங்களாக உயர்ந்தது. கோரிக்கைகள் இன்னும் வந்து கொண்டிருக்கின்றன. பதினெட்டு இருபத்தி ஐந்து வயதினரிடையே ஞான ஸ்நானங்கள் சமீபத்திய ஆண்டுகளில் நான்கு மடங்குக்கும் மேல் அதிகரித்துள்ளன. சமூக ஊடகங்கள் ஒரு பெரிய பங்கு வகிக்கின்றன. டிக்டாக்கில் பாதிரியார்கள், துறவிகள் மற்றும் புகழ்பெற்றவர்கள் மன ஆரோக்கியம், மன்னிப்பு மற்றும் உண்மையான வாழ்க்கை போராட்டங்கள் பற்றி நம்பிக்கையை விவாதிக்கின்றனர். தொற்று நோய்க்கு பிந்தைய ஜென் ஜி இன் மத்தியில் இது ஒத்ததிர்வை உருவாக்குகிறது. இந்த திடீர் எழுச்சி உண்மையான ஊக்கத்தை வழங்குகிறது. இருப்பினும் இது இன்னும் வழக்கமான பயிற்சியில் ஒட்டுமொத்த சரிவை மாற்றியமைக்கவில்லை. அடுத்து பிரான்சில் அமெரிக்க சுவிசேஷத்தின் ஆழமான தாக்கம். இந்த வளர்ச்சி தனிமைப்படுத்தப்பட்டு நடக்கவில்லை. அமெரிக்க சுவிசேஷம் இரண்டாம் உலகப் போருக்கு பின்னர் ஒரு முக்கிய வினையூக்கியாக இருந்து வருகிறது. அமெரிக்க தலைவர்கள் ஐரோப்பாவை பிரான்ஸ் உட்பட ஒரு மிஷன் புலம் என்று பார்த்தனர். பில்லி கிரகாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள் மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் பிரான்சில் முக்கிய சிலுவை பிரச்சாரங்களை நடத்தினார். தனிப்பட்ட மதமாற்றத்தை பிரசங்கித்தார். அமெரிக்க மதிப்புகளுடன் ஒத்துப்போகும் கம்யூனிச எதிர்ப்பு கருப்பொருள்களுடன் நம்பிக்கையை இணைத்தார். இந்த நிகழ்வுகள் வெகுஜன மதமாற்றங்களை விட ஊடக தாக்கத்தை அதிகம் கொண்டிருந்தாலும் சுவிசேஷ யோசனைகளை பிரபலப்படுத்த உதவியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு லாச்சேன் உடன்படிக்கை சுவிசேஷ கொள்கைகளை மேலும் உலகமயமாக்கியது. சிஎன்இஎஃப் போன்ற கட்டமைப்புகளை பாதித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் அசூசா தெரு போன்ற அமெரிக்க புத்துயிர் எழுச்சிகளில் வேரூன்றிய பென்டகோஸ்டாலிசம் மிஷனரிகள் மூலம் ஆரம்பத்தில் வந்தது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் டக்ளஸ் ஸ்காட் பிரான்சில் கடவுளின் சபைகளை நிறுவ உதவினார். இன்று சுமார் நாற்பத்தி ஆயிரம் உறுப்பினர்களை கொண்டுள்ளது. ரோமா போன்ற குழுக்களை குறிவைத்த பணிகள் ஐரோப்பா முழுவதும் நூறாயிரக்கும் மேற்பட்ட பென்டகோஸ்டல் நம்பிக்கையாளர்களுக்கு வழிவகுத்தன. இன்றைய வழிபாட்டு பாணிகள் அமெரிக்க மெகா சர்ச்சுகளை பிரதிபலிக்கின்றன. சமகால இசை, விளக்குகள், ஊடாடும் கூறுகள், எம்எல்கே கிரெட்டையில் அல்லது அதே போன்ற துடிப்பான அமைப்புகளை பற்றி சிந்தியுங்கள். செல்வம் மற்றும் வளம் குறித்த வேதாகம போதனைகள் பரவியுள்ளன. இருப்பினும் அவை சர்ச்சைகளை தூண்டியுள்ளன. நிதி ஊழல்கள் உட்பட நிதி பாய்கிறது. இம்பாக்ட் பிரான்ஸ் போன்ற குழுக்கள் தேவாலய நடவடிக்கைக்காக வருடாந்திர மில்லியன் கணக்கில் யூரோக்களை வழங்குகின்றன. சுமார் இரண்டு மில்லியன் யூரோக்கள். அரசியல் ரீதியாக அமெரிக்க கலாச்சார செல்வாக்குகள் பிரெஞ்சு சுவிசேஷ நிலைப்பாடுகளில் கருக்கலைப்பு, குடும்ப மதிப்புகள் மற்றும் எல்ஜிபிடி கியூ பிளஸ் பிரச்சனைகள் ஆகியவற்றில் தோன்றுகின்றன. அலையன்ஸ் டிஃபெண்டிங் ஃப்ரீடம் போன்ற அமைப்புகள் ஐரோப்பாவில் வக்காடிக்கு ஆண்டுக்கு நான்கு முதல் ஆறு மில்லியன் யூரோக்கள் ஆதரவை வழங்குகின்றன. ரெண்டு பதிமூன்றில் இல் ஒரே பாலின திருமணத்திற்கு எதிரான எதிர்ப்பு அமெரிக்க பாணி உத்திகளை ஈர்த்தது. பிரெஞ்சு சுவிசேஷத்தினர் லைசிட்டியின் கீழ் மிகவும் நுட்பமாக இயங்கினாலும் சிஎன்இஎஃப் தலைவர் எர்வான் குளோவாரெக் போன்ற தலைவர்கள் அன்பான உறவுமுறை ஈடுபாட்டை வலியுறுத்துகிறார்கள். இந்த அமெரிக்க உள்ளீடு சுவிசேஷத்தினர் வரலாற்று புராட்டஸ்டன்ட் ஓரங்களை கடக்க உதவியுள்ளது. இருப்பினும் இது பிரெஞ்சு கலாச்சாரத்திற்கு ஏற்றவாறு மாற்றியமைக்கப்பட்டுள்ளது. இறுதியாக பரந்த மாற்றங்கள் கிறிஸ்தவ மற்றும் கடவுளற்ற கலாச்சாரங்களில் புதிய தலைமுறையினரின் மன அமைதிக்கான தேடல். இந்த பிரெஞ்சு போக்குகள் ஜென் ஜி மற்றும் இளைய மில்லினியல்களிடையே உலகளாவிய மாற்றங்களுக்கு பொருந்துகின்றன. உலகளாவிய நெருக்கடிகள், செய்திகள் மற்றும் வாழ்க்கை அழுத்தங்களால் மூழ்கடிக்கப்பட்ட பலர் உட்பட உயர்கவலைகளை எதிர்கொள்கின்றனர். சில இடங்களில் பாரம்பரிய கிறிஸ்தவம் வீழ்ச்சி அடைகிறது. அமெரிக்காவில் சுமார் முப்பத்தி நான்கு சதவீதம் ஜென் ஜே மட்டுமே தங்களை கிறிஸ்தவர்களாக அடையாளப்படுத்துகிறார்கள். ஊழல், உணரப்பட்ட பொருத்தமின்மை அல்லது தியானம், யோகா அல்லது இயற்கை அடிப்படையிலான அச்சத்தை போன்ற ஆன்மீக ஆனால் மதமல்லாத பாதைகளின் நோக்கி கலாச்சார சறுக்கல் காரணமாக இது நிகழ்கிறது. கடவுளற்றவாதம் வளர்கிறது. ஆனால் கடவுளற்றவாதர்கள் கூட பரிவர்த்தனையை தேடுகிறார்கள். சில நேரங்களில் நெறிமுறைகள், அறிவியல் அல்லது அதிசயம் மூலம், கடவுளற்ற ஆன்மீகத்தின் மூலம் மன அமைதி மற்றும் மறைக்கப்பட்ட அனுபவங்களுக்கான ஒரு கருவியாக சைக்கடெலிக்ஸ் திடீரென அதிகரித்துள்ளன. ஜான்ஸ் ஹாப்கின்ஸ் போன்ற இடங்களிலிருந்து ஆய்வுகள் சைலோசைபின் நீடித்த நன்மைகளை உருவாக்கக்கூடும் என்பதை காட்டுகின்றன. பெரும்பாலும் ஆழமான சந்திப்புகள், கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு கூட. கிறிஸ்தவ வட்டங்களில் சில சைக்கடெலிக் தேவாலயங்கள் அயவாஸ்கா போன்ற பொருட்களை புனித வஸ்துக்களாக ஒருங்கிணைக்கின்றன. கடவுளற்றவர்களில் நாற்பத்தி ஒன்பது சதவீதம் பயனர்கள் பயன்பாட்டிற்கு பிறகு குறைந்த பொருள் பிரச்சினைகளை புகாரளிக்கிறார்கள். சைக்கடெலிக் புத்துயிர் எழுச்சியில் சட்ட மாற்றங்கள் அடங்கும். ஓரேகானின் அடக்குமுறை நீக்கம் போன்றவை. அறுபத்தி ஏழு சதவீதம் பயனர்கள் இது அவர்களின் உலக கண்ணோட்டத்தை மாற்றுகிறது என்று கூறுகிறார்கள். சமூக ஊடகங்கள் புதிய யுக கலப்பினங்களுக்கு எரிபொருளாகும். படிகங்கள், ஜோதிடம், நினைவுகூரல்.
பிரான்சில் இது சமூகம் மற்றும் மன ஆரோக்கிய ஆதரவு மூலம் சுவிசேஷ ஈர்ப்பை அதிகரிக்கக்கூடும். கத்தோலிக்கர்கள் இதே போன்ற அணுகலுக்காக புகழ்பெற்றவர்களை பயன்படுத்துகிறார்கள். மதச்சார்பற்றவர்கள் சைக்கடெலிக்ஸை ஆராய்கிறார்கள். சவால்கள் உள்ளன, சுரண்டலின் அபாயங்கள். ஆனால் தேவாலய அடிப்படையிலான ஆலோசனை போன்ற தழுவல்கள் நம்பிக்கை உருமாறுவதை காட்டுகின்றன. சுருக்கமாக, பிரான்சின் சுவிசேஷ எழுச்சி கத்தோலிக்க வீழ்ச்சியின் நடுவில் அமெரிக்க மாதிரிகள் மற்றும் குடியேற்றத்தால் உருவாக்கப்பட்டது. தனிப்பட்ட அனுபவ அடிப்படையிலான ஆன்மீகத்திற்கான உலகளாவிய மாற்றத்தை பிரதிபலிக்கிறது. சிங்கப்பூர் அல்லது Mathew Samuel போன்ற பன்முக கலாச்சார இடங்களில் உள்ளவர்களுக்கு நம்பிக்கை எவ்வாறு பொருந்துகிறது மற்றும் வெற்றிடங்களை நிரப்புகிறது என்பதை இது வெளிச்சத்திற்கு கொண்டு வருகிறது. இது பிரான்சில் கிறிஸ்தவத்தின் முடிவு அல்ல, இது ஒரு உருமாற்றம்.